சரி இப்போ நீ சோகமாக இருக்க என்னன்னா தெரியலாமச்சான் இந்த லோ பண்ண ஸ்டார்டிங் ஸ்டேஜில் ஒரு மூணு மாதம் அப்படியே ஏதோ ரக்க கட்டி பார்க்குற மாதிரி இருந்துச்சு அப்புறம் எவங்கன்னு பட்டுதோ தெரியல ஒரே சண்டை சரி அப்பப்போ டைம் கொடுக்க டைம் கொடுக்க மாதிரி சண்டை போகிறாடா டெய் ஒரு நிமிஷம் நிறுத்துறா பசங்க பண்ணுற தப்பே இதுதான் முதல் மூணு மாதம் இருக்கிற எல்லா வேலையை விட்டு அவங்க பின்னாடியே சுற்ற வேண்டியது குழந்த மாதிரி பார்த்துக்க வேண்டியது அடுத்த மாதம் நம்ம வேலையை பார்ப்போம் காரணம் அலட்சியம் எங்கே நம்மளை விட்டு அவ எங்கே போய்ட்டு போறா அப்படின்ட்டு அதுக்கு என்ன கூடயேவா சுற்றி எனக்கு சொல்கிறா நம்மளுக்குலாம் ஆயிரத்தி எட்டு வேலை இல்ல டேய் நான் அப்படி சொல்ல வரலடா ஊர் ரிலேஷன்ஷிப் நீதான் விட்டு சொல்லி புரிய வைக்கணும் அட்ஜெஸ்ட் பண்ணிட்டு போகிறது என்ன லைஃப்பு உனக்கு என்னப்பா நீ சொல்லுவ உனக்கு உன் லைஃபே செமையா போகுது ஆமாடா கரெக்ட்டு நான் முதல் மூணு மாதமும் இப்படி தான் இருந்தேன் இப்போவும் இப்படி தான் இருக்கேன் நான் எப்படி இருக்கணும் அவ அதை அக்செப்ட் பண்ணிட்டு இருக்கேன் அதனால் தான் ஒரு பிரச்சனையும் இல்லை பாரு அவதான் கால் பண்ணுறேன் ஹலோ ஆ சாரி டி லேட் ஆயிடுச்சு என்ன மூஞ்சில ஒரு மாதிரி இருக்கு அழுதியா என்னாச்சு எனக்கு இது செட் ஆகும்னு தோணல என்னது நம்ம ரிலேஷன்ஷிப் இல்ல எனக்கு புரியல உனக்கு என்னன்னா புரிஞ்சிருக்கு ஏதாச்சும் ஒரு விஷயம் நீ பொறுப்பா பண்ணிருக்கியா எங்க அப்பா கிட்ட பேசணும் அதுவும் பேசல எல்லாத்துலயும் விளையாட்டு நான் ஏதாச்சும் பேச வந்தா எதனா பேசி வாய் அடிச்சிருவல சரி இப்ப என்ன இதெல்லாம் புதுசா கேட்டுட்டு இருக்க எல்லாம் தெரிஞ்சுதான் லவ் பண்ண ஆமா உன்னை மாத்திப்பேன்னு நினைச்சேன் ஆனா தினம் நான் அழுதது மட்டும் தான் மிச்சம் சரி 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 கத்தாத இப்ப என்ன பண்ணு சொல்லு நான் என்ன பண்ணு சொல்லு உன்னை மாத்திக்கோ இல்லைன்னா என்ன விட்டுரு நான் எப்படி இருந்தாலும் அது பிடிச்சதானே என்ன லவ் பண்ணு இப்ப உனக்கு அதுவே பிரச்சனை இருக்குன்னா சரி ஓகே உன் விருப்பம் அவ்வளவுதானே சரி பொடி போ உங்க அப்பா யாரா பார்த்து வச்சிருப்பான் அவனே கல்யாணம் பண்ணிட்டு சந்தோஷமா இரு பெருசா வந்துட்டான் பிரதர் உங்ககிட்ட தம் இருக்கா இல்லையே சரி தாங்க ப்ரோ எதுக்கு ப்ரோ லவ்லாம் பண்ணிக்கிட்டு அதனால பிரச்சனை இல்ல திருந்தவே மாட்டல போனா அப்படியே விட்டுவல கொஞ்சம் கூட ஃபீல் ஏ இல்லையா நான் பிராங்க் பண்ணிட்டி ஏய் நான் ஒரு பேர்பேத்த பண்ணன்றல போ போய் தம்மடி போ சரி நீ சொன்ன மாதிரி லைஃப்ல ஒழுங்கா இருக்க உங்க அப்பா கிட்ட வந்து பேசுற நான் உன்ன பாத்துக்கறேன் ஐ அம் ஜோக் டு யூ எனக்கேவா